நம்ம செய்யாறில் ரெட்டை பிள்ளையார் கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. என்னடா செய்யாறில் ரெட்டை பிள்ளையாரா? அட ஆமாங்க, நம்ம செய்யாறு காசிக்காரத்தில் இருக்கிற பாதாள விநாயகர் கோயிலில் தாங்க ரெட்டை பிள்ளையார் இருக்காங்க. நம்ம செய்யாறு பாதாள விநாயகர் கோயிலில் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தாங்க கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருங்கல்லால் வடிவமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி காலை ஆறு முப்பது மணியில் இருந்து ஏழு ம முப்பது மணிக்குள்ளாக தாங்க நடக்க போகுதுங்க. கும்பாபிஷேகத்துக்கு தேவையான அனைத்து வேலைகளும் மும்முரமாக நடந்துட்டு இருக்குதுங்க. நம்ம திருவண்ணாமலை இரட்டை பிள்ளையாருக்கு அடுத்தபடியாக நம்ம செய்யாறில் தாங்க இரட்டை பிள்ளையார் இருக்காங்க. இரட்டை பிள்ளையாரோட தரிசனத்தை பார்க்க எல்லாரும் தவறாமல் பாதாள விநாயகரோட ஆலய கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. செய்யார் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.